சார், உங்க பல்லவன் போக்குவரத்து கழக பஸ் பண்ண வேலையை பாத்தீங்களா? இப்படி செஞ்சா நாங்க எப்படி சார் ஆபீஸ் போறது? உங்க பஸ் டிரைவர்ல கொஞ்சம் மெதுவா ஓட்ட சொல்ல மாட்டீங்களா?
சார், மெதுவா போனாலும் திட்டுறீங்க, ஃபாஸ்டா போனாலும் திட்டுறீங்க. உங்க மேல சேத்த வாரி இறைச்சதுக்கு பல்லவன் மட்டுமா பொறுப்பு? ரோட்ல பள்ளத்தை நோண்டிட்டு அத சரியா மூடாம போனா தண்ணி தேங்கித்தானே சார் நிக்கும். நீங்க பள்ளம் நோண்ட டிபார்ட்மெண்ட் போய் கேட்டு பாருங்க.
பள்ள நோண்டது யாரு? எந்த டிபார்ட்மெண்ட்?
4-5 டிபார்ட்மெண்ட் நோண்டறதுக்கு சான்ஸ் இருக்கு. நீங்க எதுக்கும் மின்சார வாரியத்தில இருந்து ஆரம்பிங்க.
மன்னிக்கணும் சார், நீங்க குறிப்பிட்ட அந்த இடத்துல பிரேக் டவுனே இல்ல. மின்சார வாரியம் பல்ல நோண்டவே இல்ல. நீங்க எதுக்கும் குடிநீர் வடிகால் வாரியத்தை கேட்டு பாருங்களே.
தம்பி, ஏற்கனவே புழலேரியில தண்ணியே இல்ல. நாங்களே திருவான்மியூர்ல இருந்து 2 நாளைக்கு ஒரு தடவை லாரியில அங்கங்க தண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அண்டர் கிரவுண்ட்ல நாங்க போட்ட பைப் லைன்ல தண்ணி போயே 2 மாசத்துக்கு மேலாச்சுன்னு நாங்களே கவலைப்பட்டுட்டு இருக்கோம். அப்புறம் நாங்க எதுக்கு தோண்டணும்? நாங்க தோண்டவே இல்லையே. நீ எதுக்கும் PWD ஆபீஸ்ல போய் கேட்டு பாரு தம்பி.
பள்ளத்தை தோண்டினது யாருன்னு எனக்கு தெரியாது சார். சம்பந்தப்பட்ட கிளார்க்கு பிரசவ லீவ்ல போயிருக்காங்க. நீங்க எதுக்கு அடுத்த வாரம் வாங்க.
பிரசவ லீவ்ல போனா அந்த சீட்டுக்கு வேற யாரையும் போட மாட்டீங்களா?
சார், போஸ்டிங் போடணும் சார். ஆனா போடவர் கேஷ் லீவ்ல போயிட்டாரு.
என்னங்கடா அராஜகமா இருக்கு. உங்க சூப்பரண்ட் எங்க? அவர்கிட்ட நான் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி தரணும்.
சூப்பரண்ட் சிக் லீவ்ல போயிருக்காரு சார்.
நீங்க மட்டும் எதுக்கு ஆபீஸ் வந்தீங்க?
லீவ் போட வந்த மாட்டிக்கிட்டேன்.
சார், சார், ஆபீஸுக்கு போற ஒரு சிட்டிசனோட நிலைமையை பாத்தீங்களா சார்? பல்லவன் சேத்த வாரி அடிச்சுட்டு போயிட்டான். பல்லவன் ஆபீஸ்ல போய் கேட்டா MESல போய் கேட்க சொல்றாங்க. MESல போய் கேட்டா PWDல போய் கேட்க சொல்றாங்க. PWDல போய் கேட்டா மெட்ரோ வாட்டர்ல போய் கேட்க சொல்றாங்க. என்னை இப்படியே போட்டோ எடுத்து போடுங்க, எல்லாருக்கும் தெரியட்டும்.
மிஷின் ஓடுறதுனால காது கேட்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
பல்லவன்
நல்லவனா?
நல்லவன் இல்ல சார், பல்லவன். பல்லவன்.
ஓ, வல்லவனா?
வல்லவன் இல்ல சார், பல்லவன். பல்லவன்.
ஓ, பல்லவனா? மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்காரு, போய் பாருங்க.
அட போங்கப்பா.
சார் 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 சார், நீங்க இந்த பார்க்ல தான் எழுதுவீங்கன்னு பேப்பர்ல படிச்சிருக்கேன் சார். உங்களுக்காக தான் 1 ஹவரா காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் உள்ள வந்திருக்கலாமே?
நீங்க எழுதிட்டு இருந்தீங்களே சார், உங்க புது கவிதைகள் எந்த புஸ்தகத்துல வந்தாலும் நான் வாங்கி படிச்சிருவேன் சார்.
Thank you.
என் பேர் Urvashi sir. Business magnate Sundaresa முதலியார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Sundaresa Mudaliar கேள்விப்பட்டிருக்கேன். அவருக்கு என்ன?
நான் அவரோட ஒன்லி டாட்டர் சார். தினமும் காலையில உங்க புது கவிதை முகத்துல முழிக்காம நான் எந்த வேலையும் தொடங்கவே மாட்டேன் சார்.
ரியலி?
யா.
எப்படி அது?
தினமும் காலையில எழுந்த உடனே கண்ணாடியை பார்ப்பேன். கண்ணாடியில எழுதி வச்சிருக்கேனே, உதட்டின் சுற்றளவே உலகத்தின் பரப்பளவு. உங்க புது கவிதை தான்.
How nice of you.
By the by sir, எனக்கு ஒரு சின்ன ஆசை சார்.
சொல்லுங்க.
நீங்க எனக்காக மட்டும் ஸ்பெஷலா ஒரு புது கவிதை சொல்லணும் சார்.
புது கவிதைய விடுகதை ரூபத்துல கேட்டா பரவாயில்லையா?
ஓகே சார், கேளுங்க சார்.
ஊரார் பார்த்த கோலம், ஆனால் உடையவன் பார்க்காத கோலம், அது என்ன? கேள்வியே புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு பெண்ணை இந்த உலகமே அந்த கோலத்துல பார்த்திருக்கும். ஆனா சகல உரிமைகளும் இருக்கிற கணவன் மட்டும் அந்த கோலத்துல பார்த்திருக்க மாட்டான். அது என்ன கோலம்? சோ ஊரார் பார்த்த கோலம், உடையவன் பார்க்காத கோலம். இதே பார்க்கலாம் தினம் நான் எழுதுவேன். உங்களுக்கு எப்ப பதில் கிடைச்சாலும் என்ன வந்து நீங்க பார்க்கலாம். பட்டுமா? See you.
பாரிஜாதா, எங்க அப்பா எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
அப்போ நம்ம விஷயத்தை உங்க அப்பா கிட்ட சொல்லையா?
ஐயோ, அதெல்லாம் என்னால முடியாது. எங்க அப்பா என் தோலை உரிச்சிடுவாரு.
அப்ப நம்ம காதல்?
நீ ஏதாச்சும் ஸ்டெப் எடுத்தாதான் நடக்கும், இல்லைன்னா அம்பேல். எங்க அப்பா தான் எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னேன்ல. இதோ பார், உங்க வீட்டுல பெரியவங்க யாருக்கிட்டையாவது நம்ம காதலை பத்தி சொல்லி அவங்களா என் வீட்டுக்கு வர மாதிரி வந்து, இந்த மாதிரி உங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கானாமே, எங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்ல சொல்லி ஜாதகத்தை கொடுத்து அந்த ரூட்ல வர சொல்லு.
முதுகெலும்பு இல்லாம என்னையே காதலிச்சீங்க.
காதல்ங்கிற உணர்ச்சியை தூண்டுறது எலும்பில்லை பாரிஜாதம், நரம்பு. நான் பிஎஸ்சி ஜுவாலஜி.
பேத்தாலஜி. அண்ணே காஃபி.
எங்கேயாவது சண்டைக்கு போறியா?
இல்லையே அண்ணே,
பின்ன ஏன் பாவாடி தூக்கி சொல்லிட்டு இருக்க?
வாச தெளிச்சு கோலம் போட்ட.
ஏன் பாவாடி இறக்கி விட்டா கோலம் போட முடியாதா? ஏதாவது வேலை செய்யணும்னா பொம்பளைங்க உடனே எல்லாத்தையும் வாரி வயசு தூக்கி சொருவிப்பீங்களா? கண்டவங்க உங்க காலை பார்க்கணும் அதானே? கன்னி பொண்ணுனா கணுக்கால் தெரியக்கூடாது. உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன், இந்த மாதிரி ரெட்டை பின்னல் போட்டுக்காத, கொண்டதான் போட்டுக்கணும்னு.
இந்த வயசுல எப்படி என்னை கொண்டையெல்லாம் போட்டுக்கிறது?
இந்த வயசுலதான் கொண்டை போட்டுக்கணும், கண்ணாடி மாட்டிக்கணும், எலுமிச்சம்பழ சைஸுக்கு பெருசா பொட்டு வச்சுக்கணும். வயசு பசங்க பார்த்தா அப்படியே வாந்தி வரணும். உன்னை இன்னொருத்தன் கையில புடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன வேணா செஞ்சுக்க.
பாப் வெட்டிக்க, லிப்ஸ்டிக் போட்டுக்க, ஸ்கர்ட் மாட்டிக்க, பவுடர் டப்பா அப்படியே தலையில கவுத்துக்க, எவன் வேண்டான்றான். ரோட் ரோடா ஏரியா ஏரியாவா வயசு பசங்க வாயில சிகரெட்டும் கையில சீப்புமா அலையறத பார்த்தா வயித்துல புளிய கரைக்குது. அவங்களுக்குன்னு ஒரு புரியாத பாஷை. மச்சி என்ன கண்ணு, ஐட்டம் கேசு, மச்சிக்குன்னு ஜகா வாங்குது, டாவு காட்டுது. பொண்ணு ஒல்லியா இருந்தா குச்சி ஐஸ், குண்டா இருந்தா கோன் ஐஸ். சே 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 சே, இந்த நாடு உருப்படாது.
சின்னண்ணே காஃபி. அண்ணே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
பார், ஒவ்வொரு வாரமும் பத்திரிகை வந்த உடனே அதுல இந்த பூவிழி ராசனோட புது கவிதை ஏதாவது வந்திருக்கான்னு பாக்குற ஒரு சின்ன கூட்டமே தமிழ்நாட்டுல இருக்கு. அவங்கள ஏமாத்தக்கூடாது. இந்த வாரத்துக்கு வேண்டிய புது கவிதையை நான் இன்னும் எழுதல, உடனே எழுதி ஆகணும். அதுக்காக தான் போயிட்டு இருக்கேன். இப்போ இந்த வீடே பத்திக்கிட்டு எரிஞ்சா கூட என்னால ஒரு டம்ளர் தண்ணி கூட விட முடியாது. தள்ளு தள்ளு. பாரிஜாதான் பாரி, எஸ் பிடிச்சிட்ட. பாரி, பாரி, பாரினிலே கதிரவன் பிடிச்சிட்ட. பாரினிலே கதிரவன் காரினிலே வரும்போது.
அம்மா, அம்மா, சின்னண்ணே காஃபி குடிக்கல, இதை கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுத்துட்டு வரேன்.
ஐயோ, இது நான் கலந்த காப்பிடி. உங்க அப்பா தான் என் கையால பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாரு. 12 வருஷமா இந்த நரக வேதனையை தான் அனுபவிக்கிறேன். வழக்கம் போல நீயே உங்க அப்பாவுக்கு தனியா காப்பி கலந்து கொண்டு போய் கொடு.
நைஸா இதே கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
வேண்டாண்டி, அப்புறம் இந்த வீட்டுல பெரிய பூகம்பமே வெடிக்கும்.
பார்க்கலாமே. அப்பா, காஃபி.
யார் கலந்த காப்பி நுரையோட இருக்கும், யார் கலந்த காப்பி தண்ணி மாதிரி இருக்கும் எனக்கு தெரியாதா? உன்னால முடியும்னா நீ எனக்கு காப்பி கலந்து கொடு, இல்லைன்னா காப்பியே வேணாம். 12 வருஷத்துக்கு முன்னாடி அறுந்து போன உறவு ஒட்ட வைக்க பாக்குறியா? தலைமுழுகினா முழுகிறதுதான். தாலி கட்டுற பாவத்துக்காக ஒரே வீட்டுல இருக்க இஷ்டம் இல்லைன்னா சொல்லுங்க, இப்ப வீட்டு விட்டு வெளியே போயிடுறேன்.
என்ன மன்னிச்சிருங்கப்பா. ஏன்பா அம்மா கூட பேசாம சன்னியாசி மாதிரி இருக்கீங்க?
எனக்கு வெக்கம், மானம், ரோஷம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கு.
அம்மாவும் ஏதாவது கேட்டா இதே தான் சொல்றாங்க, நீங்களும் இதே தான் சொல்றீங்க. ஆனா ஒரு வித்தியாசம், நீங்க கோவமா சொல்றீங்க, அம்மா அழுதுகிட்டே சொல்றாங்க. உங்களுக்குள்ள என்னதான்ப்பா சண்டை?
இப்ப நான் இந்த வீட்டுல இருக்கணுமா வேண்டாமா?
சாரிப்பா, இனிமே இத பத்தி கேட்கல.
என்னம்மா இது?
நான் 600 ரூபா சம்பளம் வாங்கும்போது 800 ரூபா செலவழிச்சேன். 800 ரூபா சம்பளம் வாங்கும்போது 1000 ரூபா செலவழிச்சேன். 1000 ரூபா சம்பளம் வாங்கும்போது 1200 ரூபா செலவழிச்சேன். இப்ப நான் சோலையா 1600 ரூபா வாங்குறேன். 1800 ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டு கொடுத்துருக்கேன். ஏமா உன்னால துண்டு விழாமையே பட்ஜெட் போட முடியாதா? நீ பேசாம நிதி மந்திரி ஆயிட வேண்டியதானே?
என்ன என்னப்பா பண்ண சொல்ற? விலைவாசி எல்லாம் விஷம் போல ஏறிக்கிட்டு இருக்கு.
விலைவாசி ஏன் ஏறுது? கவர்மெண்ட் ஆபீஸ்ல 20 ரூபா இன்கிரிமெண்ட் கொடுத்தா இங்க டீ கடையில ஏன் 10 பைசா விலை ஏத்துறான்?
இதெல்லாம் யார் கேக்குறது?
நாம தான் கேட்கணும். அடிக்கடி எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வராங்கல்ல, இப்ப எவன் தான் எலெக்ஷன்ல நிக்கிறது இல்லாத போச்சு. கண்டவன் நிக்கிறான். அம்மா பானைக்கு ஓட்டு போடுங்க, பூனைக்கு ஓட்டு போடுங்கிறான். அப்ப யானையை மாதிரி மண்டை மண்டையை ஆட்டக்கூடாது, கிழி கிழின்னு கிழிக்கணும்.
அடுத்த தடவை கிழிக்கிறப்பா.
கிழிச்ச நீ நிர்வாகம் பண்ணது போதும், இனிமே நான் பாத்துக்கிறேன். இன்னில இருந்து வீட்டு நிர்வாகம் என் கையில.
ஐயோ, நிர்வாகத்தை மாத்திட்டானே, நிர்வாகத்தை மாத்திட்டானே. நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? மாட்டிக்கிட்டேன், மாட்டிக்கிட்டேன்.
அம்மா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உங்ககிட்டயாவது பேசலாமா?
அடிப்பாடி இவ ஒண்ணு. நிர்வாகம் என் கையிலேயே இருக்கும்னு நினைச்சு சில தில்லுமுள்ளெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப திடீர்னு நிர்வாகத்தையே மாத்திட்டான். அரிசிக்காரனுக்கு 400 ரூபாய் பாக்கின்னு எழுதியிருக்கேன். அது 400 ரூபாய் இல்ல, 600 ரூபாய். இதே மாதிரி பால்காரன், மளிகை சாமான் எல்லாத்துலயும் சிக்கல் இருக்கு. அவங்க கிட்ட இவன் நேர்ல பேசிட்டான்னா நான் மாட்டிக்குவேன்.
அதுக்கு என்னம்மா செய்ய போற?
பழக்கம் போல யாருக்கும் தெரியாம இருக்கிற கொஞ்ச நஞ்ச சாமானையும் மார்வாடி கடைக்கு தானம் எழுதிட வேண்டியதுதான். என்ன பாக்குற? இப்படித்தான் 12 வருஷமா இழுத்து பிடிச்சு இந்த குடும்பம் நடந்துகிட்டு இருக்கு.